மாடு வராங்க.
அடுத்த மாடு வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்கண்ணே. கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவரது காலை. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் மதுரை வீரன் கூத்தகிடி காளியம்மன் துணையோடு T Ilaiyangudi C M Sathish Garudan போர்ப்படை காளையார் கோவில் கறிக்கடை சங்கர் அவரது ஹரீஸ் காலை.
இப்ப மாடு ஓடி நிக்கட்ட விடுங்க.
யார் யாரு? மூணாம் நம்பர் ஒன்னாம் நம்பர் மட்டும் வாங்க தம்பி. மூணாம் நம்பரு ஒன்னாம் நம்பர் மட்டும் வாங்க. வாங்க தம்பியலா. மூணாம் நம்பரு ஒன்னாம் நம்பரும் வாங்க. யார் யார் உங்களுக்கு தெரியாது? ஜெர்சி நம்பர் மூணு, ஜெர்சி நம்பர் ஒன்று, ரெண்டு பேரும் அப்படியே உட்காந்துருங்க. ஏழு பேர் விளையாடட்டும். ரெண்டு பேரும் உட்காந்துருங்க. வந்து உட்காந்துருங்க தம்பி. மத்தால விளையாடட்டும், உட்காருங்க. Colour Siva, Kalaiyar Kovil Siva, come to the stage.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் மதுரை வீரன் கூத்தக்குடி காளியம்மன் துணையோடு இளையாங்குடி சி எம் சதீஷ் கருடன் போர்ப்படை காளையார் கோவில் கறிக்கடை சங்கர் அவரது ஹரீஸ் காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரிப்பட்டி ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிட வேட்டை புலி ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை வீரன் கூத்தகுடி காளியம்மன் துணையோடு T Ilaiyangudi C M Sathish Garudan போர்ப்படை சார்பாக காளையார் கோவில் கறிக்கடை சங்கர வரது ஹரீஸ் காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே சேரும் சிறுகுடி நாடு என்றாலே அழகாபுரி வட்டிற்கு தனி பெருமை நிலைநாட்டிட, ஜாம்பவான் புகழை நிலைநாட்டிட வேட்டை புலி ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தேனி மாவட்டம் சின்னமனூர் ஊர்காவலன் துணையோடு ஐந்து ஊர் முத்தாளம்மன் குழு ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு வந்துருங்க. தேனி மாவட்ட வீரர்கள் தயவு செய்து வந்திருக்க. விழா கமிட்டிக்கு நல்ல ஒற்றுமை கொடுத்தீங்க காலையில இருந்து. உண்மையிலே வந்துருங்க வாடிவாசல் தான். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இரு வீதி ஆட்டமா, கும்பால் விரட்டுகின்ற காளையா,
பல்லவிழி நோட்டமா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
போட்டோகிராபி இங்க மேடையில போட்டோ எடுக்கலாம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை.
அல்ல
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் விரட்டுகின்ற காளையா?
பல்லவிழி நோட்டமா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்துவிட்டு எங்கே கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை.
சீட்டி அடியுங்கள், கையில சீட்டில் கைதட்டுங்கள்.
சப்சிடி கீழே உட்காந்துரு, சப்சிடி கீழே உட்காந்துரு.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க தம்பி,
சேஃப்டியா சேஃப்டியா இறங்க, சேஃப்டியா இறங்க, சேஃப்டியா இறங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுட்டி நாடு அழகாபுரிப்பட்டி ஜாம்பவான் புகழை நிலைநாட்டிட வேட்டைப்புலி ஐயனார் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவரது காலை உள்ளரவாங்க. தேனி மாவட்டம் சின்னமனூர் ஊர்காவலர் துணையோடு ஐந்து ஊர் முத்தாளம்மன் குழு வீரர்கள் உள்ளரவாங்க.